எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
விழாக்களை மிகச் சிறப்பாக நடத்தக்கூடியவங்க, நட்புக்கு இலக்கணமா திகழ்பவர் பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மோடு பகிர வருகை தரும் ஜாமக்கோள் வித்தகர் உயர்திரு ஸ்ரீதரையா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நன்றி ஐயா.
ஆஹ் உங்களுக்கு விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க ஐயா.
நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம். ஆஹ் rajanilai TV நேயர்களுக்காக துலா ராசியினுடைய பலனை கூறறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம் ஐயா.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ம்.
பெருமை கொண்ட ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனின் இனிய வணக்கங்கள். காலபுருஷனின் ஏழாவது ராசி, அனைவரையும் கலந்து இழக்கக்கூடிய, தன் பேச்சாற்றலால் அனைவரையும் கவரக்கூடிய ராசி. தனமைக்கு என்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் நண்பர்கள், உற்றார் உறவினருக்கென அனைத்தையும் பரிமாறக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. பொதுமக்களை எப்படி ஈர்ப்பது அப்படிங்கிறது இந்த துலா ராசிக்காரர்கள் கேட்டா ரொம்ப அருமையா புரியும் சார். இந்த துலா ராசி சித்திரை நட்சத்திரம், சுவாதி விசாக நட்சத்திரத்தில் உள்ள ராசியார் நண்பர்கள் அனைவருக்கும் மிக பொன்னான காலம் அப்படிங்கிறது இந்த வருடம். இதுவரை அவங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த அத்தனை விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகி முழுமையான வெற்றிகளை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்திருக்கு சார். இந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு காலம். தன் வாழ்நாளில் எதை எதெல்லாம் இழந்தாங்களோ அத்தனையும் ஒரு மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமா வந்துடும். இந்த காலத்துல அவங்களுடைய அறிவு ஆற்றல் அவங்களையே தெரியாம மிகுந்த அதிகப்படியான வளர்ச்சியும் மாற்றத்தையும் கொடுத்துரும். அவங்களுக்கு பதினொன்னுல அமரக்கூடிய கேது முழுமையான சுபத்துவத்தை செய்து அவர்களுடைய அடுத்த நிலை வளர்ச்சிக்கு அற்புதமா கொண்டு செல்லக்கூடிய காலமா இருக்கு சார். இதுவரையிலும் ஏனோ தானான்னு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாம அதிகப்படியான முதலீடுகளை பண்ணி நஷ்டத்தை சந்திச்சுட்டு இருந்த இவர்கள் இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு மிக மிக அற்புதமான வருடம் சார். தன் முதலீட எதுல செய்யணும் எதுல செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலோட மிக அற்புதமான காலமா இந்த கேது பகவான் இவங்களை வழி நடத்திக்கிட்டு போக போறார் சார். அவங்களுடைய சிந்தனை பாவகத்துல ராகு உட்கார்ந்து அதற்கு திரிகோணத்துல குரு அமர்ந்து லக்னத்தையும் அவங்களுடைய மூன்றாவது ஸ்தானத்தையும் பார்த்திருக்காங்க. எதை தொடங்கினாலும் தோல்வி தோல்வின்னு இருந்த காலமெல்லாம் மலையேறி இனி எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலமா இருக்கு சார். இந்த துலா ராசிக்காரர்கள் புது வீடு, புது வாகனம், வண்டி இதை எல்லாமே அவங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் சார். இவங்களுக்கு சனி பகவானும் மிக அற்புதமா ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் மாற்றம், தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி, அதற்குண்டான லாபம் அப்படிங்கிற எல்லாமே இவங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான காலம் சார். எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்படாம நிதானமாக இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது இருக்கு சார். இதுல பயன்பட்டீங்க அப்படிங்கன்னா துலா ராசிக்காரர்கள் இழந்ததை மீட்டக்கூடிய வல்லமை உண்டு சார். இந்த துலா ராசிக்காரர்கள் ஒரு விதத்துல இந்த இடத்துல கவனமா இருக்கணும் சார். ஆறாம் இடத்துல போன சனி பகவான் தொழிலை சிறப்பா கொடுத்தாலும் அதே நேரத்தில் உடல் உபாதைகளையும் கொடுப்பார். அதனால கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை சரியாக பயன்படுத்திக்கிட்டு, சரியான நேரத்தில் உறங்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் எந்த வகையான பிரச்சனையும் சிக்கல்களும் வராது. ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய அளவுல இருக்கு சார். உங்களுக்கு இந்த வருடம் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் வருட பிறப்பு பிறந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்கள் லக்னாதிபதி ஆறில் உச்சம் பெற்றிருக்கிறாரு. ஒரு நல்ல நிலையில இருக்கார் சார். நீங்க வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், குழந்தை படிப்பு ஆகட்டும், எது வேண்டாலும் நினைத்தது நடக்கும் சார். குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் எதிர்பாராத செலவு வரும் சார். உங்க குழந்தை இந்த இடத்தில் தான் படிப்பேன் என ஒரு அடம் பிடித்து வெளியூர் வெளிநாடுகளை சென்று படிக்கக்கூடிய நிலைகளுக்கு வருவான். நீங்க எதிர்பார்க்காத நல்ல மதிப்பெண்ணை பெற்றுவாரு. அதனால அவர் கொஞ்சம் விரும்பக்கூடிய இடத்தில் கொண்டு போய் உங்களை படிக்க வைக்க சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். துலா ராசிக்காரர்கள் தகப்பனார் அவர்கள் பையனுடைய படிப்பு செலவிற்காக கொஞ்சம் அதிகப்படியான செலவுகளை வரக்கூடிய காலமாய் இருக்கு. அதனால அதற்கான முன்னேற்பாடுகளோடு இருந்துகிட்டீங்க அப்படின்னா மிக சிறந்ததா இருக்கும் சார். அதே போல இந்த வருடம் சொத்து அப்படிங்கிறது உங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமா வரும். சொத்து வாங்கும் பொழுது ரொம்ப கவனமா வாங்கணும் சார். ஆஹ் ஏன்னா இன்று ஆஹ் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்திலேயே புதன் நீச்ச வக்ரமா இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத டாக்குமெண்ட் பிரச்சனைகள்லாம் வந்துடும் சார். சொத்துக்கள் வாங்கும் பொழுது ரொம்ப கவனமா கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா சொத்துக்கள் வகையில் உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் வராது சார். எதிர்பார்த்ததோட நல்ல ஒரு வருவாயும் சொத்துக்களும் உங்களுக்கு நிறைய சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சார். நல்ல ஒரு அற்புதமான காலமா இருக்கு. நீங்க குடும்ப உறவுகள்ல இதுவரையில் உங்களுக்கு ஒற்றுமையோ நன்மையோ இருக்காது சார். நீங்க என்ன சொல்றீங்களோ அதற்கு நேர் எதிர்பதமாகவே உங்க குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருப்பாங்க. அது இந்த வருடம் உங்களுக்கு நடைபெறாது. இந்த வருடம் உங்க குடும்ப உறவுகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு ஆதரவாக ரொம்ப ரொம்ப நல்ல நிலையில வருவாங்க சார். உங்க குடும்ப உறவுகளே இந்த வருடம் உங்களுக்கு மிகுந்த உழைப்பையும் மிகுந்த வளர்ச்சியும் கொடுப்பாங்க சார். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்க குடும்ப உறவுகள் பொதுஜன தொடர்புக்கிட்டும் நல்ல மரியாதை வளர்ச்சியும் உண்டு சார். குழந்தைகளுடைய படிப்பில் ஒரு கவனம் வேணும் சார். அதே நேரத்தில் உங்க முதலீடு அப்படிங்கிறது இந்த ஒரு வருடத்தில் பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்யும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும் சார். அதிகப்படியான ஆசைப்பட்டு முதலீடு பண்ணுனீங்கன்னா ஒரு சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலை வரும். அதனால முதலீடு என்கிற ஒரு இடத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த ஒரு வருடம் உங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தை குரு பார்ப்பதனாலே உங்களுக்கு யோசனைகள் தெளிவா கிடைக்கும் சார். அதனால எதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நல்லா ஆராய்ந்து தெளிவா செஞ்சீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரச்சனைகளே வராது. அதே போல உங்களுக்கு நோய் ஸ்தானத்தில் சனி அமர்ந்து உங்க பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு சார். அதனால இரவு நேர பயணங்கள்ல, அதாவது செல்ஃப் டிரைவிங் பண்றதை தவிர்த்துருங்க சார். இரவு நேர பயணங்கள்ல பொது போக்குவரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வருடத்துல உங்களுக்கு சிக்கல்கள் இராது. அதனால பொது போக்குவரத்தை அதிகமா இந்த வருட காலங்கள்ல பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். பிள்ளைகளுடைய படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க சார். தொழில வேலை செய்யக்கூடிய ஆட்களை கொஞ்சம் கவனமா கையாண்டீங்கன்னா அதுலயும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் நீங்க எதிர்பார்த்ததோட சக்சஸா முடியும் சார். உங்க மூன்றாம் இடத்தில் பார்க்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவரு உங்களுக்கு ஒவ்வொரு நிலையிலும் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கார் சார். அதனால இந்த வருடம் துலா ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வருடம் சார். எல்லா துறைகளிலும் ஜெயிச்சு வாழ்வில் எல்லா வளமும் பெறக்கூடிய விஷயம் இந்த வருடம் இருக்கு சார். துலா ராசிக்காரர்களாகிய இதுவரை குழந்தை இல்லாத நபர்களுக்கு இந்த வருடம் மருத்துவத்தின் மூலமாக எளிமையாக குழந்தை கிடைக்கும் சார். இதுவரை நான் குழந்தை பிறப்புக்கு தாமதம் தடையா இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வருடம் குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தடையில்லாம எளிமையா குடை குழந்தை உங்களுக்கு கிடைச்சிரும் சார். குழந்தைகளால நல்ல ஆதாயம், பேர் புகழ் வரக்கூடிய காலமா இருக்கு. குழந்தைகளால நீங்க நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. உயர்கல்வி உங்க பிள்ளைங்க படிக்கிற அப்படின்னு இருந்தா அவங்கள தாராளமா படிக்க வைங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வருவாங்க. அடுத்தது போட்டி தேர்வு எழுதக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வருடம் மிக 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 அற்புதமான வருடம் சார். யாரெல்லாம் துலா ராசிக்காரர்களா இருக்கிறீங்களோ இந்த பனிரெண்டு மாதங்கள்ல எந்த போட்டி தேர்வு நடந்தாலும் கண்ணை முடிக்கிட்டு அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. நல்ல அறிவு நாணம் கிடைத்து இந்த வருடத்தில் உங்களுக்கு ஒரு அரசு பணி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்கு சார். துலா ராசிக்காரர்கள் தன்னுடைய விஷயங்களை தெரிந்து ஆராய்ந்து செயல்பட்டீர்கள் என்றால் இந்த வருடத்தில் இழந்த பேர் புகழ் செல்வம் அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை உண்டு சார். இந்த இடத்துல வருகின்ற குரு பயிற்சிக்கு அப்புறம் இன்னும் முழு உத்தியோகத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லா வகையான லாபங்களையும் நீங்க எளிமையா சம்பாதிச்சிடலாம் சார். யாரும் போட்டிக்கு இல்லாத ஒரு எளிமையான விஷயம் சார். இதற்கு நீங்க இரண்டு விஷயங்களை கடைபிடிக்கணும் சார். நீங்க கொஞ்சம் வாக்கு கொடுக்கறதுல கவனமா இருக்கணும் சார். எந்த ஒரு இடத்துலையும் வாக்கு கொடுக்கும் பொழுது கவனமா இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு வியாபாரம் தொழில் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால தூக்கத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்க சூழ்நிலைகள் வரும் சார். அதனால அதுலயும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் முன்னேற்றமும் இருக்கும், குடும்ப முன்னேற்றமும் இருக்கும், குழந்தை பேரிலையும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாம இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையான சுபத்துவமும் வளர்ச்சியும் இருக்கும் சார். போட்டித் தேர்வு எழுதுறவங்க எல்லாத்துக்கும் வெற்றி உண்டு. அதே போல குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பா குழந்தை உண்டு சார். இந்த வகையில வருகின்ற தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது துலா ராசிக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் மிக சிறப்பே தரும் சார். கோச்சார நிலைகள் அவருக்கு மிக சாதகமாக இருக்கு. தசா புத்திகள் சற்று பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே கவனமாக செயல்பட வேண்டும் சார். இல்லை என்றால் துலா ராசிக்காரர்களுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொண்டாடக்கூடிய வருடமா இருக்கும் சார். உங்கள் லக்னத்திற்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதனால் குரு என்கிறவர்களை வழிபாடு அதிகம் பண்ணுங்க. சித்தர் ஜீவ சமாதிகள் வழிபாடுகள் அதிகம் பண்ணும் பொழுது உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது நிறைய இருக்கு சார். அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க பத்ரகாளி அம்மனை வழிபடும் பொழுதும் உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி இருக்கு சார். உங்க பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற ராகு பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய காலமாக இருக்கு. இதுவரை பட்டு கொண்டிருந்த கஷ்டங்களை அனைத்தையும் நிவர்த்தி செய்து வளர்ச்சியும் லாபத்தையும் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய நபர்களாய் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களாகிய நீங்கள் தெய்வத்தை வணங்குவதற்கு சமமான தாய் தந்தையை எந்த அளவிற்கு வணங்குகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வளர்ச்சி என்பது அதிகப்படியாக இருக்கும். துலா ராசிக்காரர்கள் இந்த வருடம் எந்த அளவிற்கு முடிகிறதோ தாய் தந்தை அல்லது குரு அல்லது உங்கள் வயது மூற்றவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி மட்டுமே வந்து சேரும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கிறோம். இந்த புத்தாண்டு நாளில் அதிக லாபத்தை பெறக்கூடிய துலா ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. Rajanilai TV நேயர்களுக்காக துளாராசியோட பலன்களை சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா எல்லா கேள்வியுமே கேள்வி கேட்காத அளவுக்கு தெளிவா சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். முத்தாய்ப்பா ஏதோ ஹைலைட்டா ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்களேன்.
முத்தாய்ப்பா இந்த வருடம் நீட் பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்கள் துலா ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான வெற்றியும், இந்த வருடம் துலா ராசி பனிரெண்டாம் வகுப்பு எழுதிய மாணவர்களுக்கு இந்த வருடம் அதிகப்படியான வெற்றிகளை சந்திக்கக்கூடியமும் அதிகப்படியான மதிப்பெண் பெற்று பேரு புகழ் சந்திக்கக்கூடிய காலமாக அமையும். அதனால் அவர்கள் தந்தைக்கும் மகனுக்கும் பெருமை சேர்க்கும் அப்படிங்கிறது துலா ராசிக்கு ஒரு முத்தான சமாச்சாரம். இதுவரை இரண்டு மூன்று முறை போட்டித் தேர்வுகளை ஆஹ் டாக்டருக்காகட்டும் அல்லது பொதுவான போட்டித் தேர்வுகளை எழுதி தோல்வி சந்தித்துக் கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் இந்த வருடம் என்பது மிக வெற்றியை சொல்லக்கூடிய வருடமாக இருக்கு. எதிர்பார்த்ததை விட மிக விருப்பமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு முதல் கூறியது போலதான் உங்களுடைய வீட்டினுடைய மூத்தவர்களுடைய வழிபாடுதலும் வணக்கமே உங்களுக்கு முழு வெற்றியை தரும் சார். அதனால நீங்க எல்லாரும் உங்க வீட்டில் உள்ள பெரியவர்களை வணங்கும் பொழுது உங்களுக்கான வெற்றிகள் அப்படிங்கிறது எளிமையா வந்துருங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். இந்த வெளியூர் பயணம் மாதிரி வருமா, டூர் மாதிரி, பிக்னிக், இந்த யாத்திரை போறாங்கல்ல, யாத்திரை மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு ஏதாவது இருக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு?
அதிகப்படியான வெளிநாடு பயணங்களை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க ஐயா.
இல்ல யாத்திரை, புனித யாத்திரை, இந்த காசி கீசி.
புனித யாத்திரை ஒன்பதில் ஒன்பதில் குரு இருக்கிறார். புனித யாத்திரை கண்டிப்பாக செல்லலாம்.
ம்.
ஆனால் தொழில் ஸ்தானம் அருமையாக இருப்பதனால் இது யாத்திரை செய்யக்கூடிய காலமா இல்லை.
ம்.
தொழிலுக்கு சிறப்பான காலம் என்பதால் தொழிலில் முக்கிய கவனம் செலுத்தும் பொழுது வெற்றி அதிகம் பெறலாம். வயதில் மூப்புடையவர்கள் யாத்திரை செல்வது சிறப்பு. வயதில் மூப்புள்ளவர்கள் யாத்திரை செல்லலாம் ஐயா.
சரிங்க. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
இருக்குங்க ஐயா.
ம்.
துலா ராசிக்காரர்கள் ஆறில் சனி பகவான் அமர்ந்திருப்பதனால் துலா ராசிக்காரர்களுக்கு நாலு ஐந்து குடைவராகியவர் ஆறில் அமர்ந்திருப்பதனால் இதுவரை கட்டி முடிக்க முடியாத வீடுகளும் கட்டி முடிக்க முடியும். கடன் வசதி பெறாத நபர்களும் கடன் வசதி பெற்று வீடை முழுமையாக கட்டி முடிக்க முடியும். தாராளமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பிற்கு முயற்சி பண்ணனா கட்டிடலாம் ஐயா.
ஆஹ் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சிங்க ஐயா. rajanilai tv நேயர்களுக்காக வந்து நீங்க வந்து தங்களுடைய பொன்னான வேலையெல்லாம் விட்டு போட்டு வந்து பதில் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றிங்க.